இன்னும் அவளுக்குள் படபடப்பாக இருந்தது. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. வேகமாக சமையலறைக்குள் சென்று ஒரு செம்பு தண்ணீர் மொண்டு குடித்தாள். இருந்தாலும் படபடப்பு அடங்கவில்லை. சூரி வெளிநாட்டிலிருந்து நாளைக்கு வருகிறான். அவன் ஃபோன் பண்ணிய போது அவளுடைய கணவன் மகேஷ் இல்லாததால் அவள்தான் ஃபோனை எடுத்தாள். ஹலோ, நான் சூரி பேசுகிறேன். யார் பேசுறீங்க? அண்ணன் மகேஷ் இருக்காங்களா? நான் நான் விஜயா பேசுகிறேன். ஹே விஜயா, நீ எப்போது அண்ணன் வீட்டுக்கு வந்தாய்? அண்ணன் எங்கே போயிருக்காரு? அண்ணியை கூப்பிடு. நான் சூரி, உங்களுடைய அண்ணி நான் தான். என்னது? ஆமாம் சூரி. விளையாடுகிறாயா? இல்லை, இது விதையின் விளையாட்டு சூரி. நீங்க சவுதியில எப்படி இருக்கீங்க? எதிர்பக்கத்தில் மௌனமே நிலவ போனை வைத்து விடட்டுமா என்றாள் விஜயா. சரி, அண்ணன் எங்க போயிருக்கிறார்? ஆஃபீஸ் போயிருக்காரு. என்ன விஷயம்? நான் நாளை மறுநாள் சவுதியிலிருந்து கிளம்புகிறேன். என்னை திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் ரிசீவ் பண்ண சொல்லு. சரி. ச்ச, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான். எனக்காக உன்னால இரண்டு வருஷம் காத்திருக்க முடியவில்லையே விஜயா. அழுகிறாயா? நன்றாக அழு. அது சரி, நம் காதல் விவகாரம் அண்ணன் மகேஷுக்கு தெரியுமா? ம்ஹும். ஏன் மறைத்தாய்? சொல்ல தோன்றவில்லை எனக்கு. என் மனைவியாக்க நினைத்த உன்னை அண்ணி என்றும் அம்மா ஸ்தானத்தில் கொண்டு வைத்திருக்கிறார்கள். விஜயா, திரும்பவும் கேட்கிறேன், எனக்காக காத்திருக்க முடியலையா? இல்ல விருப்பம் இல்லையா? என்னை ஏன் கொல்கிறீர்கள் சூரி? நீ சொன்னதை கேட்டு நான் செத்து போனேனே விஜயா. எத்தனை கனவுகளோடு வீட்டுக்கு புறப்பட்டேன் தெரியுமா? போனை வச்சிடட்டுமா? ம். அண்ணனை கண்டிப்பாக வர சொல்லிவிடு. எனக்கு ஊருக்கு வர விருப்பமில்லை. நான் வருவதை கேன்சல் பண்ணிவிடட்டுமா? ஏன்? உன்னை என் மனைவியாக்க துடித்து. சரி, இப்போது என் அண்ணி நீ. இனி உங்களிடம் மரியாதையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நாளை கழித்து சந்திக்கலாம் என்று போனை வைத்தான் சூரி. போனை வைத்துவிட்டு வந்தவளுக்கு இன்னும் படபடப்பு அடங்கவில்லை. விஜயா அங்குமிங்கும் அலைந்தாள். சூரியை எந்த முகத்தோடு பார்க்கப் போகிறேன்? அப்பாவிடம் எத்தனை முறையோ மறுத்து சொல்லியும் செத்துப்போவேன் என்று சொல்லி பயமுறுத்தி என்னை மகேஷிற்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டார்கள். எனக்காக காத்திருக்க விருப்பமில்லையா என்கிறான் சூரி. அவனுக்கு எப்படி புரிய வைப்பது என் நிலைமை? இருதலை கொல்லி எறும்பு போலாகிவிட்டதே. ச்ச, பெண்ணாக பிறந்ததே தவறுதான். மேடிட்டிருந்த தன் வயிற்றை தடவிய விஜயா, இந்த கோலத்தில் பார்த்தால் என்ன நினைப்பான்? அதுவும் அவனுடைய அண்ணன் மனைவியாக அண்ணனின் வாரிசை சுமந்து கொண்டு. ச்ச, தற்கொலை செய்து கொள்ளலாம் போல் இருக்கிறது என்று நினைத்தாள். மகேஷிடம் நான் சூரியை காதலித்ததை சொல்லிவிடலாமா? ஏன் இவ்வளவு நாளும் சொல்லாமல் இருந்தாய் என்று கேட்க மாட்டாரா என்று நினைக்கும்போது காலிங் பெல் அடிக்க வந்து கதவை திறந்தாள். மகேஷ் ஆபீஸிலிருந்து வந்திருந்தான். என்ன ஒரு மாதிரி இருக்கே என்று கேட்டான் மகேஷ். ஒண்ணுமில்ல, உங்க தம்பி சூரி சவுதி அரேபியாவிலிருந்து நாளை கழிச்சு வர்றாராம். அவர் போய் ரிசீவ் பண்ண வேண்டுமாம், ஃபோன் பண்ணினார். அது சந்தோஷம்தானே, அதுக்கு ஏன் ஒரு மாதிரி இருக்க? எனக்கு ஒண்ணுமில்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கு என்றாள் விஜயா. விமான நிலையத்தில் கஸ்டம்ஸ் கெடுபிடி அதிகமாக இருந்தபோது டியூட்டி கட்டி தான் கொண்டு வந்த பொருட்களோடு வெளியே வந்த சூரியை வரவேற்றான் மகேஷ். ஏண்டா ரொம்ப மெலிஞ்சு போயிட்ட, ஒழுங்கா சாப்பிடுறியா என்று கேட்டான். அதுக்கென்ன, நல்ல சாப்பாடு தான், மனசுதான் சரியில்லை. என்ன சொல்கிறாய்? உங்கள் திருமணத்தை கூட பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. சவுதி அரேபியாவின் போய் மாட்டிக்கொண்டேன். அதனால் என்ன, இனிதான் அண்ணிய பார்க்க போகிறாயே, கிளம்பு. வீட்டில் அப்பா அம்மா எல்லோரும் உன் வருகைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். இருவரும் மகேஷ் கொண்டு வந்திருந்த காரில் ஏற்றிக்கொள்ள கார் இடையன்குடி நோக்கி பறந்தது. மனதிற்குள் தவித்து கொண்டிருந்தாள் விஜயா. நான் சூரியை எப்படி சந்திக்கப் போகிறேன்? எத்தனை முறைதான் அவரை தவிர்க்க முடியும்? காரில் வரும்போது விஜயாவை நான் ஏற்கனவே காதலித்தவன் என்று சூரி மகேஷிடம் சொல்லிவிட்டால் வீட்டில் ஒரு பெரிய பூகம்பமே நிகழுமே. இல்லையென்றால் அவர் இங்கே வந்த பிறகு ஏதாவது தனியான சந்தர்ப்பத்தில் என்னுடன் ஏதாவது பேச முற்பட்டால் விஷயம் யாருக்காவது தெரிந்தால் என்ன செய்ய முடியும்? சூரியை காதலித்த பாவத்திற்கு அவரை கல்யாணம் பண்ணி கொள்ள முடியாத சூழ்நிலையில் நான் உயிர் வாழ நினைத்ததே தவறு என்று உள்ளுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருந்தாள்.
மகேஷுடன் சூரி வீட்டிற்கு வந்து சேர தான் கொண்டு வந்த பொருட்களையெல்லாம்.
எடுத்து ஒவ்வொருவருக்காக எடுத்து கொடுத்து கொண்டிருந்தான் சூரி. இது அன்னிக்கு என்று ஒரு சேலையும் ஒரு ஜோடி தங்க கொலுசும் கொடுத்தான் சூரி. என் மனைவியாக வருவாய், உனக்கு கால்களில் மாட்டிவிட வேண்டும் என்று ஆசையாக வாங்கி வந்தேன். இப்போது அண்ணாவின் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டு மாற்றான் மனைவியாக என்று பெருமூச்சு விட்டவாறு நீட்டினான். விஜயா வாங்கிக் கொள்ள மறுக்க புதிதாக கொழுந்தனை பார்த்த வெட்கம், இங்கே கொடு, நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று அண்ணன் மகேஷ் வாங்கி கொண்டான். அம்மாவிற்கு புடவை, அப்பாவிற்கு ஸ்பெஷல் கம்பளி, அண்ணாவிற்கு தங்க கலர் வாட்ச், பேண்ட் ஷர்ட் என்று கொடுத்துவிட்டு எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். விஜயா தனக்கு உடல் சரியில்லை என்று சொல்லிவிட்டு போய் படுத்துக்கொள்ள அம்மாதான் எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறினாள். வேகமாக சாப்பிட்டு முடித்த சூரி எல்லோரும் சாப்பாட்டு அறையில் இருப்பதை தெளிவாக்கி கொண்டு வேகமாக அண்ணாவின் பெட்ரூமிற்குள் நுழைந்தான். வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள் விஜயா. என்ன என்றவாறு. எனக்கு உன் மனசு புரிகிறது. உன்னுடைய கட்டாயம், நீ எந்த சூழ்நிலையில் அண்ணாவை மணந்து கொண்டாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. நம் நினைவுகளையெல்லாம் சுட்டெரித்து குப்பையில் போடு. இனி நீ என் அண்ணி, உறவு முறையில் நீ எனக்கு அம்மா மாதிரி, இனிமேல் நடந்து கொள் என்று சொல்ல அந்த பக்கமாக வந்த மகேஷ், அண்ணி என்னடா சொல்கிறாள் என்றான். லேசாக தலைவலிக்கிறது என்கிறார்கள். தலைவலி தைலம் வேண்டுமா என்றேன், வேண்டாம் என்கிறார்கள் என்று சொல்லி சிரித்தான்.
அப்படியா என்று மகேஷ் சொல்ல மார்பில் கை வைத்துக்கொண்டு பெரிதாக பெருமூச்சு விட்டாள் விஜயா. அதில் நிம்மதி பெருமளவில் கலந்திருந்தது.